அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஊட்டிலேருந்து நாங்கள் muthumalai tiger reserve forest வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே எடுத்த வீடியோஸ்லாம் இந்த விளாக்ல உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைல்டு அனிமல்ஸை நம்ம வந்து அப்படியே டேரெக்டாக வந்து பார்க்கலாம். ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இது. ஸோ இது பார்த்திங்கன்னா காட்டெருமை நல்ல பெருசாக இருந்துச்சு. நம்ம வந்து யூஸ்வலாக விலங்குகளை வந்து ஜூவில் தான் பார்த்துருப்போம். இந்த மாதிரி டேரெக்டாக ஃபாரஸ்ட்லேயே போய் பார்க்குறது வந்து சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நல்லா த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் டைகர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் டைகரை தான் வந்து பார்க்க முடியல. நிறைய வைல்டு அனிமல்ஸ் வந்து பார்த்தோம். மான்லாம் வந்து நிறைய மான் வந்து அங்கே இருந்துச்சு. புள்ளி மான்லாம் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மான்கள், அதுக்கப்புறம் நிறைய வகையில் வந்து குரங்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காட்டெருமை, யானை, அதுக்கப்புறம் நிறைய வைல்டு அனிமல்ஸ், சிறுத்தை, புலி இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து சிறுத்தை புலியும் பார்த்துருக்காங்க. எங்களால் பார்க்க முடியலை. யானைகள்லாம் வந்து நிறையவே பார்த்தோம். ஸோ இந்த யானையை வந்து நான் காட்டு யானை அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கேம்பில் வளர்க்கக்கூடிய யானை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாத்தையுமே வந்து நல்லா குளிக்க வச்சு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சில யானைகள் வந்து அதுங்களாவே வந்து குளிச்சிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. காட்டு யானையுமே பார்த்தோம். ஆனால் ரொம்ப தூரத்தில் இருந்தனால வீடியோ எடுக்க முடியலை. அது நல்லா பெருசாக இருந்துச்சு காட்டு யானை. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து முதுமலையில் இருக்கக்கூடிய எலிஃபண்ட் கேம்புக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இங்கே நிறைய யானைகளை வந்து வளர்த்துட்ருக்காங்க. ஸோ யானையெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. உள்ளே இதுக்கு போகிறதுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து ஒருத்தருக்கு 30 ரூபா மட்டும்தான். ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய யானை இருந்துச்சு. எல்லா யானைகளுமே வந்து ஒரு ஒரு பாகன் இருந்தாங்க கூட. அவங்க தான் வந்து இந்த யானையை ஃபுல்லாக பராமரிக்கிறது, வளர்க்குறது எல்லாமே. ஸோ இந்த அண்ணன் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கவங்களே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து பழகுனாரு. நம்ம எத்தனை கேள்வி கேட்டாலுமே கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் எல்லாருக்குமே பதில் சொல்லிக்கிட்டு இருந்தார். அங்கே பின்னாடி இருக்கக்கூடிய யானைக்கு வந்து 55 வயசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கேள்வியாக கேட்டுகிட்டு இருந்தோம். அந்த யானைங்கள்லாம் எங்கேருந்து வந்துச்சு, எப்படி பார்த்துப்பீங்க, என்ன சாப்பிட கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருந்தோம். எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கூட இது பண்ணாமல் பதில் சொல்லிகிட்டு இருந்தார். இந்த யானைகள் வயசுலாம் கூட நான் கேட்டேன், எனக்கு சரியாக வந்து ஞாபகம் இல்லை. ஸோ இந்த யானை பார்த்திங்கன்னா ஆண் யானை, பேர் வந்து கிரி அப்படின்னு சொன்னாங்க. இது பக்கத்தில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பெண் யானை. அந்த யானை ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக எல்லாரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு வணக்கம் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு அந்த யானை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அழகாக வந்து சிரிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு வணக்கம் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம இந்த கேம்பில் வந்து ஃபீட்லாம் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி நாங்கள் மூணார் போயிருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய யானைங்களுக்கு வந்து பழம்லாம் வாங்கி ஃபீட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இங்கே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. யானை எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நல்லா க்ளீனாக அதுங்களை வந்து குளிப்பாட்டிட்டு சாப்பாடு கொடுத்து நல்லா பார்த்துக்கிறாங்க. அவர் வணக்கம் சொல்ல சொன்னதுமே வந்து அழகாக வந்து வணக்கம் வச்சுச்சு. அவர் பேர் கூட எனக்கு மறந்துடுச்சு. ஸோ நல்லா வந்து எல்லாத்துக்குமே எத்தனை பேர் கேள்வி கேட்டாலும் எல்லாத்துக்குமே வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருந்தார். இந்த யானை வந்து இவர் தான் ஃபுல்லாக சின்ன வயசுலேருந்து வளர்க்குறாராம். அவர் என்ன சொன்னாலுமே அந்த யானை வந்து கேட்டுக்குது. ஒரு குழந்த மாதிரி அழகாக வந்து அவர் சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு நடக்குது.
பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நிற்க வச்சு கொஞ்ச நேரம் அதுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு நம்மக்கிட்டலாம் வந்து காட்டிட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவாராம். ஸோ அதுதான் வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சொன்னதுலேயே. வீட்டுக்கு எப்படி நான் கூட்டிகிட்டு போயிடுவீங்கன்னு கேட்டதுக்கு இங்கே ஃபாரஸ்ட் ஏரியாவில் தான் வந்து எங்களுக்கு வீடு இருக்குமா, இங்கேயே வந்து கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து புலியெல்லாம் கூட நிறைய டைம் இங்கே அட்டாக் பண்ண வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ஒரு டீட்டெயிலாக அவரை நோண்டி நோண்டி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யானைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு உருண்டையாக வந்து குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி அழகாக வந்து யானைக்கு ஊட்டிகிட்டு இருந்தாங்க மாற்றி மாற்றி. அதுங்களுமே அதுங்களுக்கு போதுன்ற வரைக்கும் நல்லாவே சாப்பிட்டுச்சுங்க. யானை இந்த மாதிரி நல்லா பார்த்துக்கிறத பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இங்கே யானை பார்த்துட்டே சுற்றி பார்த்திங்கன்னா இது பெரிய இடம், நம்மளால் நடக்கவே முடியாது அந்தளவுக்கு நல்ல பெரிய வந்து ஏரியாவில் இந்த இது வச்சுருக்காங்க, muthumalai கேம்ப் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அங்கே யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், இங்கே போயிருக்கீங்களா அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே சஃபாரி இருந்துச்சாம், இப்போ வந்து அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து நம்ம ஜீப் சஃபாரியும் போகலாம். ஃபாரஸ்ட் இன் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஜீப்பில் வந்து போய் பார்ப்பாங்க. நாங்கள் வந்து அந்த மாதிரி போகல, நாங்கள் வந்து வெளியே இருக்கக்கூடிய அனிமல்ஸ்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து கேம்புக்கு வந்துட்டு வந்து கிளம்பிட்டோம். இந்த யானை வந்து குட்டி யானை இங்கே இருக்கிறதுலையே பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சின்ன யானையுமே இங்கே வளர்க்குறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த யானை எங்களால் பார்க்க முடியல, இந்த சின்ன யானை தான் பார்த்தோம். ஸோ எல்லாம் நிற்க வச்சு சாப்பாடெலாம் கொடுத்துட்ட பிறகு அவங்கவுங்க அந்த யானையில் ஏறி அது வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா யானையும் அங்கேருந்து கிளம்புன பிறகு தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஊட்டியிலேருந்து கிளம்பியாச்சு. காலையிலே பார்த்திங்கன்னா ரூம்லாம் காலி பண்ணிவிட்டு அங்கே பார்த்திங்கன்னா ஒரு டேம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. kodiveri dam அப்படின்னு நினைக்கிறேன், நேம் கரெக்டாக சொல்கிறேனான்னு தெரியல. ஸோ அங்கே தான் வந்து போயிருந்தோம். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி அருவிலாம் பார்க்கணும் குளிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் இங்கே நம்மளால் குளிக்கலாம் முடியாது, ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா குழந்தைங்க, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து குளிக்க போயிட்டாங்க. ஆசிலும் ஆசிலாவும் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. ஆசில் வந்து அதுலேருந்து வரவே இல்லை, எந்திரிச்சு வெளியே வரவே இல்லை, ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருந்தான். எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருந்தாங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அருவிலாம் வந்து பார்த்ததில்ல. ரொம்ப சின்ன அருவி தான், டேம்லேருந்து வர தண்ணி தான். நான் பார்க்க வந்து சூப்பராக இருந்துச்சு. செம்மையாக வழுக்குச்சு. போன எல்லாருமே வந்து அடிபட்டுட்டு தான் இருந்தாங்க. அந்த மாதிரி நல்லா வழுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த டேமில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே வந்தால் இந்த வந்து சேமியா ஐஸ் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இது 19 கிட்ஸ் ஃபேவரட் அப்படின்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் பார்த்ததுமே வந்து உடனே வாங்கிட்டாங்க. எனக்குமே வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அங்கே ஜூஸு டீலாம் குடிச்சிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். இதோட பார்த்திங்கன்னா வண்டி வீட்டுக்கு தான். ஸோ எல்லா பட்டிப்படைக்கையும் கட்டிட்டு தான் வந்து வண்டியிலே வந்து இங்கே வந்தோம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு ஊட்டியிலேருந்து வந்து கிளம்பியாச்சு. ஸோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் போன இடத்துக்குலாம் உங்கள் கூட உங்களையும் கூட்டிகிட்டு போன மாதிரி ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த செக்மெண்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ அங்கே இருக்கக்கூடிய கடைகள்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த நாள் காலையில் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த ஊட்டி vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.